இவ இருக்காளா, இவளை வந்து என்னதான் அவ வந்து கிறிஸ்தவளா மாறினாலும் ஆனா அவ வந்து என் கண்ட்ரோல்ல தான் இருக்கா. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்க வந்து என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, நான் இயேசு ஏத்துக்கிட்டேன், கிறிஸ்தவங்களா மாறிட்டேன், நான் வெளிச்சத்தின் பிள்ளையா மாறிட்டேன் அப்படின்னு பயங்கரமா இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா, இவ்வளவு மாதிரி ரசிக்கப்பட்டு இந்த மாதிரி பண்ணவங்க எல்லாருமே என் கண்ட்ரோல்ல, என் ரிமோட்ல நான் அமுத்துனா பட்டன் அமுத்துனா மட்டும்தான் அவங்க செயல்படுவாங்க, அதுலதான் இருக்காங்க. இப்ப பாருங்களேன், அவ இப்ப பைபிள் தானே வாசித்துக்கிட்டு இருக்கா. இப்ப பாருங்களேன், நான் இந்த இடத்துல என் ரிமோட்ல நான் இப்ப தூக்கம் வரணும்னு சொல்லி அமுத்துறேன் பாருங்களேன். அது வந்து நான் ஏன்னா நான் கட்டி வச்சிருக்கேன் அவளை, ரிமோட் கண்ட்ரோல் நான் கட்டி வச்சிருக்கேன். இப்ப தூக்கம் வரணும்னு சொல்ல போறேன்.
இன்னைக்கு வந்து எப்படியாவது நான் வந்து இந்த ரோமரை வந்து முடிக்காம நான் வந்து தூங்கவே மாட்டேன். இந்த ரோமர்ல மொத்தம் 16 அதிகாரம் இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படியாவது இன்னைக்கு கவர் பண்ணிடுவேன். இந்த ரோமர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னைக்கு எப்படியாவது ரோமர் ஃபுல்லா படிச்சுட்டு தான் நான் தூங்குவேன்.
அவளை பாருங்க, ஒரு லட்சியத்தோட பைபிள் படிக்கிறாங்களா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா படிக்கிறா பாருங்க. இந்த வாரம் நான் பட்டன் அமுத்துறேன் பாருங்க,
ஆதலால் நான் விரும்புகிற நன்மை செய்யாமல் விரும்பாத தீமையே செய்கிறேன்.
பட்டன் அமுத்திட்டேன்னா இப்ப பாருங்க, ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணி பாருங்களேன், அடுத்து என்ன நடக்குதுன்னு பாருங்க.
தூக்கமா அது 7 அதிகாரம் தான் தாண்டி இருக்கும், இன்னும் 16 அதிகாரம் இருக்கே. ரொம்ப தூக்கமா வருதே, பைபிள் எடுத்தாலே தூக்கம் வருது. ச்சே, என்னன்னே தெரியல. சரி, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரும். என்னன்னு தெரியலையே, பைபிள் வந்து ஒரு ஸ்லீப்பிங் பில் மாதிரி இருக்கு. நம்ம தூங்கணும் தூங்கணும் தூங்கனே வருதே. சரி, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வருவோம்.
பாத்தீங்களா எப்படி நான் இங்க இருந்து கண்ட்ரோல் அங்க அமுத்துறோடனே அங்க செயல்பட்டுச்சா தூக்கம் வருதா? அடுத்து பாருங்க, நம்ம அடுத்து வா நம்ம ஏன்னா ரசிக்கப்பட்டுட்டா நான் அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அவ ஃபுல்லாமே இவ மட்டும் கிடையாது, அதை நினைச்சு இவ மட்டும் கிடையாது, இவங்க அப்பா இவங்க பரம்பரையே இங்க இருளின் கண்ட்ரோல் என் கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
என்ன இவ்வளவு நேரம் தூங்கிட்டோம்? சே, நம்ம பைபிள்ல இவ்வளவு நேரம் படிக்கணும்னு வச்சிருந்தோம். சரி ஓகே, நம்ம ஹஸ்பண்ட் வேற வர டைம் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல. ஆனா அந்த மனுஷனை பார்த்தா எனக்கு வந்து எப்படிதான் வருது, ரொம்ப கோவமா தான் வருதுப்பா. நம்ம சொல்றதையும் கேட்க மாட்டாரு, ஆண்டவருக்குள்ளேயும் இருக்க மாட்டாரு. சரி, ஆனா வந்து போன வாரம் பெண்கள் கூட்டத்துல பாஸ்டமா வந்து ஒரு வசனம் சொல்லி தந்தாங்களே, 1 பேதுரு 3:1-2 இருக்கு. அந்தபடி மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்களா இருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்திக் கொள்ளப்படுவார்கள். இதுதான் பாஸ்டமா சொன்னாங்க. அதனால இன்னைக்கு வந்து கண்டிப்பா வந்து அவர் வந்தா நம்ம கோவமே படக்கூடாது. நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டா வந்து நடந்துக்கணும். நம்ம கற்புள்ள நடக்கையை பார்த்து அவங்களே ஆதாயப்படுத்துற அளவுக்கு நம்ம வந்து நடந்துக்கணும்.
எனக்கு இந்த மாதிரி ஆட்கள் பேசுறதையும் பைபிள் வாசி ஜெபம் பண்றது நினைச்சா சிரிப்பா இருக்கு. பாத்தீங்களா அவங்க எப்படி பண்றாங்க? ஏன்னா அவங்களுக்கே தெரியல அவங்களை கண்ட்ரோல் பண்றது நான் தான்னு. இப்ப பாருங்களேன், அவங்க ஹஸ்பண்ட் வந்து வந்தோடனே சண்டைன்னு அமுக்குறேன் பாருங்க, ரிமோட் கண்ட்ரோல் சண்டை அமுத்திட்டேனா இப்ப வருவாங்க பாருங்க எப்படி இருக்கும். இப்ப நல்லாதான் இருக்காங்க, வரட்டும் பாப்போம்.
ச்சே, என்னதான் நம்ம வந்து வசனத்தை படிச்சாலும் பெண்கள் கூட்டத்துக்கு போனாலும் என்னதான் ஆவிக்குரிய சகோதரி மாதிரி சபைக்குள்ள இருந்தாலும் பாவம் அவர்கிட்ட போய் இவ்வளவு சண்டை போட்டோமே. அவரே சொல்றாரு, நீ பைபிள தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்துருக்க, ஆனா உன்கிட்ட ஒரு நல்ல காரியம் கூட இல்ல, நல்ல சுபாவமே இல்ல அப்படின்னு சொல்றாரு. ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு வாங்க போற பேரா இது? என்னை நினைச்சா எனக்கே வெக்கமா இருக்கு. அவர் வர்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடிதான் இந்த வசனத்தை படிச்சேன். ஆனா நான் அப்படி பண்ணும் நான் நினைக்கவே இல்லையே. நான் இன்னைக்கு சாஃப்டா தான் போகணும்னு நினைச்சேனே. அவரும் நான் அவ்வளவு பெரிய காரியமே பண்ணல. ஆனா நான் ஏன் கெட்ட வார்த்தைலாம் பேசுனேன்னு தெரியல.
அவங்கெல்லாம் மூஞ்சிய பார்த்தாலே அவங்களுக்கெல்லாம் வந்து எரிச்சல் வர்ற மாதிரிதான் நம்ம சண்டைகள் வந்து நம்ம வச்சிருப்போம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் நானாவே இல்லாத மாதிரி இருக்கு. சரிங்க, நான் வசனத்தை வச்சு சொல்லிட்டு தானே நான் இருந்தேன். அப்புறம் எப்படி நான் அவர் வர்ற நேரம் இந்த கண்ட்ரோல் மீறின மாதிரியே இருக்கேன். நான் அப்படி செய்யல கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேனே. ஏசப்பா என்னை எப்படியாவது மன்னிங்க, என்னை எப்படியாவது நல்வழிப்படுத்துங்க. சரி ஓகே, சரி ஓகே, கொஞ்ச நேரம் நம்ம ஆண்டவருடைய ஆவிக்குரிய செய்தியாவது கேட்போம். நிறைய செய்திகள் இருக்கு. இன்னைக்கு கண்டிப்பா வந்து போன் நோண்டும் போதே ஒரு 5 நிமிஷம் தான் உலக பிரகாரமா பார்க்கணும். மீதி எல்லா நேரமும் நம்ம மெசேஜ் தான் கேட்கணும். அதுக்குதான் எல்லா ஆவிக்குரிய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம வந்து ஆவிக்குரிய மெசேஜ் மட்டும் தான் நம்ம கேட்கணும். முன்னாடி ஃப்ரெண்ட் ஒருத்தி ஏதோ ஒண்ணு அனுப்பியிருக்கா, அதை மட்டும் பார்த்துட்டு வந்துருவோம்.
இந்த வாரேன், இந்த பாத்தீங்களா, ஆக்சுவலி இவங்கெல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, இதெல்லாம் யதார்த்தமா நடக்குது, இதா செஞ்சேன் அப்படி கிடையாது. இதெல்லாமே வந்து இங்க இருளின் ராஜ்யத்துல இருந்து நாங்க இந்த மாதிரி ரட்சிக்கப்படுகிறவங்களுக்கு நாங்க வந்து செய்யக்கூடியதான ஒரு இது. ஏன்னா அவங்க போனை எடுத்தா விழுந்துருவாங்கன்னு அவங்களுக்கும் நல்லா தெரியும். அதனால நாங்களே வந்து யார் மூலியமான ஒரு ஃப்ரெண்டு மூலியமானா கூட அவங்கள போனை எடுத்து அவங்கள பார்க்க வச்சு அப்படியே நாங்க வந்து உள்ள இழுத்துருவோம். இப்ப பாருங்களேன்,
வாவ், லிங்க் எல்லாம் நிறைய இருக்கு.
போன் அடிக்ஷன்
சரி, இந்த இன்னும் ஒண்ணு மட்டும் பார்த்துட்டு நான் வந்து அந்த ஆவிக்குரிய ஒரு பாஸ்டர் வந்து நல்லா பேசுவாரு.
வந்துட்டாங்களா?
அவருடைய இது வேற மெசேஜ் வேற நேற்று போட்டிருக்காங்க, சண்டே மெசேஜ் வேற. அது 1 மணி நேரம் மெசேஜ். அதனால இது முடிச்சதுமே நம்ம அதான் பார்க்கணும். ஒன்னே ஒண்ணு மட்டும் பார்த்துட்டு அதுக்குள்ள போயிடுவோம். நிறைய இருக்கேன்னா ரொம்ப நேரம் ஃபோன் யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. அடுத்து சமையலுக்கு வேற போகணுமே. சரி, மணியை பாருங்க, ஆத்தாடி 3.5 மணி நேரமா ஃபோன் யூஸ் பண்ணிருக்கோம். ஆனா ஒண்ணு கூட ஆண்டவரை பத்தி பார்க்கலையே. சே, என் மைண்ட் என்னப்பா இப்படி இருக்கு. நம்ம மெசேஜை கேட்டிருந்தாவா இது பண்ணிக்கலாம். இப்ப நான் என்ன பார்த்தேன் ஷார்ட்ஸ்ல, அதுல என்ன இது பண்ணேன் எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஏதாவது யூஸ்ஃபுல்லா ஒரு ப்ரொடக்டிவா ஏதாவது பார்த்திருந்தாலும் பரவாயில்ல, சும்மா என்னத்தையோ உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். கண்ட்ரோலே இல்லாத வாழ்க்கையா இருக்கு. ஒரு டிசிப்ளினே இல்லை நம்மளுக்குள்ள. சரி பாப்போம், அந்த பாஸ்டர் அம்மாக்காவது கால் பண்ணுவோம்.
ஹலோ பாஸ்டமா, ஸ்தோத்திரம் பாஸ்டமா, நல்லா இருக்கீங்களா? பாஸ்டமா ஒரு விஷயம் சொல்லணும் பாஸ்டமா. சர்ச்சில் வந்தா நல்லா ஆவிக்குரிய பிள்ளை மாதிரி நான் இருக்கிறேன். ஆனா என் தனிப்பட்ட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நான் எதுவுமே எனக்கு கண்ட்ரோல் மீறியே போகுது பாஸ்டமா. நீங்க கூட நான் அந்த இதுல கூட சொன்னீங்கல்ல, அந்த பெண்கள் கூட்டத்துல கூட நம்ம கணவர்கிட்ட எல்லாம் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுதான் பாஸ்டமா வச்சிருந்தேன். அவர் வர்றதுக்கு முன்னாடி கூட நான் அந்த வசனம் எல்லாம் படிச்சு, அந்த ஒண்ணு பேர்ல சொன்னீங்களே அந்த வசனத்தெல்லாம் நான் வந்து படிச்சு இன்னைக்கு வந்து நம்ம எப்படின்னா சண்டையே போடக்கூடாது, அவரா சண்டை இழுத்தா கூட நம்ம போடக்கூடாது அப்படிலாம் நான் யோசிச்சு வச்சிருந்தேன் பாஸ்டமா. இத்தனைக்கு அவர் ரட்சிக்கப்படாதவர், நான் தான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன். ஆனா அவரை விட நான் வந்து நீங்க பாக்கல அந்த சண்டையெல்லாம், அவரை விட நான் வந்து அதிகப்படியா 5 மடங்கு நான் அதிகமா கத்துனேன், கெட்ட வார்த்தையெல்லாம் பேசினேன். அவர் கூட பொறுத்து போறாரு பாஸ்டமா. என்னால முடியவே இல்லை பாஸ்டமா, எனக்கு எப்படி சொல்லனே தெரியல பாஸ்டமா. என்னை யாரோ கண்ட்ரோல் பண்ற மாதிரி இருக்கு. ஆமா பாஸ்டமா, நான் போன் எடுத்தா என்னால வைக்கவே முடியல. நான் வந்து ஒரு ஆவிக்குரிய செய்தி தான் பாஸ்டமா பாக்கணும்னு போனேன் போனுக்கு. ஆனா வந்து அப்படியே போய்கிட்டே டைம் போய்கிட்டே இருக்கு. நீங்க சொன்ன மாதிரிதான் பாஸ்டமா நான் பைபிள் எடுத்து படிச்சேன். ஆனா வந்து நான் வந்து என்ன தெரியுமா யோசிச்சிருந்தேன், ரோமர் ஃபுல்லா இன்னைக்கு படிக்கணும் நம்ம தீர்மானத்தோட ரொம்ப வைராக்கியமா இருந்த பாஸ்டமா. ஆனா வந்து ஒரு 7 அதிகாரம் தாண்டறேன், ஏழாவது அதிகாரம் வரும்போதே என்னை அறியாமலே அப்படியே தூக்கம் வருது பாஸ்டமா. அந்த வசனம் அப்பதான் படிச்சேன். நான் விரும்புறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதை செய்யறேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நான் வந்து அப்படியே தூங்கிட்டேன் பாஸ்டமா. அப்படியா? சரிங்க பாஸ்டமா, அந்த வசனம் சொல்லுங்க பாஸ்டமா, நான் எடுத்துக்கிறேன். பைபிள் கையில தான் வச்சிருக்கேன். கொலோசியர் 1:13? ஆமா. இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தினவருமாய் இருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். ஓ, நான் இன்னும் அந்த இருளுக்கும் எனக்கு ஏதோ கனெக்ஷன் இருக்குன்னு சொல்றீங்களோ? நான் இன்னும் முழுசா அந்த வெளிச்சத்தின் ராஜ்யத்துக்கு வரலன்னு சொல்றீங்களோ? சரி பாஸ்டமா, நீங்க சொன்னா எனக்கு புரியுது பாஸ்டமா. எனக்காக prayer பண்ணிக்கோங்க, நான் எப்படியாவது மாறணும். என்னை யாரோ கண்ட்ரோல் பண்ற மாதிரியே இருக்கு பாஸ்டமா. நான் வேற யார்ட்டையாவது சொன்னேன்னு வைங்களேன், என்னை வந்து ஏதோ லூசு அந்த மாதிரி நினைச்சுக்குவாங்க. உங்ககிட்ட தான் பாஸ்டமா என்னால இதெல்லாம் சொல்லவே முடியுது. ஓகே பாஸ்டமா, ஓகே பாஸ்டமா, நீங்க சொன்ன மாதிரியே நான் பண்றேன் பாஸ்டமா. வைக்கிறேன் பாஸ்டமா.
என்ன இவ யார்கிட்டயோ போன் பேசிக்கிட்டு இருக்காளே, சரி பரவாயில்ல, நம்ம கண்ட்ரோல்ல இருக்க வரைக்கும் நமக்கு யார்கிட்ட பேசினாலும் நமக்கு பிரச்சனையே இல்லை.
இப்பதான் பாஸ்டமா இந்த வசனம் இன்னைக்குதான் எனக்கு தெரியுது. இவ்வளவு நாள் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், இந்த வசனமே எனக்கு தெரியல. 2 ராஜ்யம் இருக்கான், இருள்னு ஒரு ராஜ்யம் இருக்கான், வெளிச்சம் இருக்கான். அப்ப இருளின் அதிகாரத்துல நம்ம இருக்கும் போது நம்ம வந்து இருளுடைய கண்ட்ரோல்ல தான் இருப்போம் போல. சரி, இன்னைக்கு எப்படியாவது என் வாழ்க்கை என்ன இருள் இருந்தாலும் பரவாயில்ல, இயேசுவின் நாமத்தினால இருளின் அதிகாரத்து நின்று நான் விடுதலையாகி இயேசு கிறிஸ்துவுடைய ராஜ்யத்துக்கு நான் இன்னைக்கு உட்பிரவேசிக்கிறேன். எந்த இருளோட எனக்கு கனெக்ஷன் இருந்தாலும் இப்போதே அந்த கனெக்ஷன் எல்லாமே துண்டிக்கப்படுவதாக, இயேசுவின் நாமத்தினால் துண்டிக்கப்படுவதாக. இப்போதே நான் விசுவாசத்தோட சொல்றேன், நான் இனிமே இருளின் பிள்ளையே கிடையாது.
என்னமோ
வந்து வெளிச்சத்தின் பிள்ளை, நான் வந்து வெளிச்சத்தின் பிள்ளை. எனக்கும் இருளுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆண்டவரோட இன்னொரு ஒரு வசனம் கூட இருக்குல்ல, இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் சம்பந்தமே இது. எனக்கும் இருளுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. இயேசுவின் நாமத்தினால எந்த இருளோடு எனக்கு எந்த உடன்படிக்கை இருந்தாலும் இப்போதே இயேசுவின் நாமத்தினால் அதை முறிக்கப்படுவதால் இருளின் ராஜ்யத்தினின்று நான் அன்பின் குமாரனாகிய இயேசுவின் ராஜ்யத்துக்குள்ள நான் உட்பிரவேசிக்கிறேன்.
என்ன என்ன முறிஞ்சிருச்சு, என்ன முறிஞ்சிருச்சு? ச்சே,
ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே, ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா.
இன்னும் இவ்வளவு நாள் நம்ம இவ்வளவு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப என்ன நமக்கும் அவளுக்கும் வந்து இதே இல்ல, முறிஞ்சிருச்சு. என்னங்க கண்ட்ரோல் பட்டன் நம்ம கண்ட்ரோல் பண்ணி பார்ப்போம். என்ன ஜபத்தை நிப்பாட்டு, ஜபத்தை நிப்பாட்டு, தூக்கத்தை வா, தூக்க வா, உடம்பா வாரேன்.
இன்னைக்கு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, ஆமா, யாத்திராகமம் வந்து படிச்சு முடிப்போம்.
என்ன நமக்கு ஒர்க் ஆக மாட்டேங்குது. இந்த வரேன், தூக்கம் வர வைக்கிறேன். பைபிள் தானே வாசிக்கிறேன், இந்த வரேன்.
38 அதிகாரம் படிச்சிருக்கேன்ப்பா இன்னைக்கு, பெரிய விஷயம்.
என்ன இவ தூங்கவே இல்ல, நான் வந்துட்டே இருக்கேன். என்ன நமக்கு இருக்க இந்த இது முடிஞ்சே போச்சே, இனிமே இவ்வளவு எதுவும் பண்ண முடியாதோ? எப்படி உடன்படிக்கை முடிச்சுட்டாளா?
40 அதிகாரம் இன்னைக்கு படிச்சிருக்கேன்.
ச்சே
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ச்சே, உடன்படிக்கை முறிச்சுட்டாளே,
என்னால இப்படி படிக்கவே முடியாது. பைபிள் எடுத்தாலே எனக்கு தூக்கம் வந்துருமே. பாஸ்டர்மாட்ட இந்த விஷயத்த கண்டிப்பா சொல்லி ஆகணும்.
ச்சே, உடன்படிக்கையை முறிச்சுட்டாளே. நான் பரம்பரை பரம்பரையை உங்க தாத்தா காலத்துல இருந்து நான் வந்து கட்டுக்குள்ள வச்சிருந்தேன்.
போன்ல மெசேஜ் கேட்போம். நம்ம எப்பயும் ரொம்ப ஆண்டவர் செய்தியே கேட்கறது கிடையாது. போன் எடுத்தாலே கேட்கணும்னு நினைப்போம், ஆனா கேட்கறதே கிடையாது. பரவாயில்ல, பாஸ்டர் வந்து சண்டே மெசேஜ் போட்டிருப்பாரு. ஆனா எப்படியும் 1 மணி நேரம் ஆகும். ஆனா அந்த 1 மணி நேரம் மெசேஜே நம்ம வந்து கேட்டுறணும்.
இந்த பூமியில வாழ்கின்றதான ஒவ்வொரு நாட்களும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் பரலோகத்திலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
அடிக்ஷன், போன் அடிக்ஷன் அமுத்தும். ச்சே, என்ன அவ என்ன ஒரு மணி நேரம் மெசேஜ் கேட்டு முடிச்சுட்டா?
லேலுயா, லேலுயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம்.
ச்சே, எப்படி என்னால நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியலையே.
இந்த இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டதான ஜனங்கள் நீங்கள் எல்லாரும் தான்.
இனிமே இவளை வந்து நம்மளால தொட முடியாதுப்பா. உடன்படிக்கை முடிச்சுட்டா, வெளிச்சம் அவ மேல வெளிச்சம் வந்துருச்சு.
1 மணி நேரம் மெசேஜ் கேட்டிருக்கோம். எப்பயுமே ஒரு 2 நிமிஷம் கூட மெசேஜ் கேட்க முடியாது.
ச்சே,
அப்புறம் ஏதாவது பார்த்து டிஸ்ட்ராக்ட் ஆயிருவேன்.
கண்ட்ரோல் பண்ண முடியல என்னால. ச்சே, இன்னைக்கு அவளை என்னால கண்ட்ரோல், நான் ஒரு இதை இழந்துட்டேனே, என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல.
பாஸ்டர்மாக்கு போன் பண்ணுவோம். நேத்தா பாஸ்டர்மா அந்த வசனம் சொன்னாங்க. ஹலோ பாஸ்டர்மா, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் பாஸ்டர்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பாஸ்டர்மா. நான் சொல்லிட்டே இருந்தேன்ல பாஸ்டர்மா, ஒரு 5 நாளைக்கு முன்னாடி, இந்த மாதிரி என்னை யாரையோ கண்ட்ரோல் பண்ற மாதிரி இருக்கு, நான் நினைச்சதை என்னால பண்ண முடியல. அது முக்கியமா இந்த மாதிரி ஆவிக்குரிய காரியங்கள்ல நான் ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா அது வந்து அப்படியே நான் டிஸ்ட்ராக்ட் ஆயிரேன், என்னால பண்ணவே முடியலன்னு. ரொம்ப அதிசயம் பாஸ்டர்மா. யாத்திராகமத்துல 40 அதிகாரம் இருக்கு. நான் வந்து 10 அதிகாரம் கூட என்னால படிக்க முடியாது பாத்துக்கோங்க. 3வது அதிகாரம் 4வது அதிகாரம் தாங்கும் போதே நான் வந்து தூக்கம் வந்து தூங்கிடுவேன். ஆனா 40 அதிகாரம் படிச்சேன் பாஸ்டர்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, போன் எடுத்தாலே ஆவிக்குரிய மெசேஜ் கேட்கணும்னு தான் போவேன். ஆனா அப்படியே வந்து போய் போய் எங்கேயோ போய் கடைசியில 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழிச்சு பார்த்தா என்ன பார்த்தேன்னு எனக்கே தெரியாது. ஆனா ஒரு மெசேஜ் கூட கேட்டிருக்க மாட்டேன்.
ஆமா, நேத்து பாஸ்ட் போட்ட அந்த 1 மணி நேரம் மெசேஜ் நான் அப்படியே கேட்டேன் பாஸ்டர்மா. ஆமா ஆமா, இப்ப எனக்குள்ள நிறைய அப்படியே நான் நினைக்கிறத என்னால பண்ண முடியுது. ஆண்டவரை நான் தேடணும் அப்படின்னு நான் நினைக்கிற, அந்த நீங்க சொன்னீங்கல்ல அந்த வசனம், அந்த இருள்ல இருந்து நான் இப்பதான் வெளிச்சத்துக்குள்ளேயே வந்த மாதிரி இருக்கு. ஆமா பாஸ்டர்மா, இப்ப நான் வந்து ஃப்ரீயா நான் பண்றேன். அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, என் ஹஸ்பண்ட் வரும்போது நான் கொஞ்சம் மரியாதையோட நான் இருந்தேன். அவரே ஆச்சரியப்பட்டார் பாஸ்டர்மா, இப்பதான் உனக்குள்ள ஒரு இதே நான் பார்க்க முடியுது, இப்பதான் நீ சர்ச்சுக்கு போறக்கே ஒரு மீனிங்கே இருக்குன்னு சொன்னார் பாஸ்டர்மா. பாத்துக்கோங்க. ஆமா ஆமா ஆமா, சரிங்க பாஸ்டர்மா. ரொம்ப சந்தோஷம். பாஸ்டர்ட்டி சொல்லிருங்க. சரிங்க பாஸ்டர்மா, சரி வைக்கிறேன். பாடா, எப்படியோ ஒரு வழியா ஆண்டவர் என்னை இருள்ல இருந்து என்னை விடுதலை ஆக்கிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏசப்பா அவங்களுக்கு நான் நன்றி செலுத்துறேன் ஆண்டவரே. Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம நிறைய பேர் நம்ம கிறிஸ்தவங்க என்ன வந்து நம்ம தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோம், நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம், ஆண்டவர் ரத்தத்துல நம்ம கழுவப்பட்டோம், நம்ம பாவத்துல இருந்து வந்துட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம், அப்ப நம்ம கம்ப்ளீட்டா நம்ம வெளிச்சத்துக்குரியவர்கள் தானே, நம்மகிட்ட இருளே இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி என்ன அப்படின்னா, இந்த இப்ப நம்ம பார்த்தோம்ல, இவங்க இதுல பார்த்தோம்னா அந்த முன்னோர்ல இருந்தே அவங்களுக்கு இருக்கதான அந்த ஒரு பாண்டிங், அந்த ஒரு டைப் வந்து இருந்துகிட்டே இருந்திருக்கு. சோ அந்த உடன்படிக்கையை நம்ம பிரேக் பண்ணா மட்டும்தான் அவங்ககிட்ட இருள்ல இருக்க அந்த கண்ட்ரோலை வந்து நம்ம வந்து இழக்கவே முடியும்.
இப்போ ஒரு சில எல்லாரும் முன்னோர்களும் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா நிறைய மோஸ்ட் ஆஃப் the முன்னோர்கள் வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, என்னுடைய பரம்பரையும் உன்னையதான் சேவிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பலிபீடத்துல போய் சொல்லியிருப்பாங்க.
அப்படின்னு சொல்லிருவாங்க. இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, ஆண்டவரே என் சந்ததி எல்லாம் நானும் என் வீட்டாருமோ என்ற கர்த்தரை சேவிப்போம் நம்ம சொல்றோம்.
ஏதோ நானும் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிப்போம்னு சொல்லுவாங்க.
சோ இதே மாதிரி அவங்களும் வந்து என்னுடைய பரம்பரைகள், என்னுடைய பேரன் பேத்திகள் எல்லாருமே வந்து உங்களை தான் இது பண்ணுவாங்கன்னு அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த உடன்படிக்கையை நம்ம ஃபர்ஸ்ட் பிரேக் பண்ணணும். அப்பதான் அந்த இருளை ரசிக்கவே நம்ம பட்டாலும், ஞானஸ்தானம் நம்ம எல்லாமே இது பண்ணாலும், நம்ம நாவு அறிக்கையில இருந்து அந்த உடன்படிக்கையை நம்ம பிரேக் பண்ணும்போது மட்டும்தான் கம்ப்ளீட்டா நம்ம இருள்ல இருந்து நம்ம வந்து வெளிச்சத்துக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நமக்கு இருள் வரும், நம்ம உடன் நம்ம வெளிச்சத்தை நமக்கு அதுக்கடுத்து ஓட்ட ஏதாச்சும் நம்ம தப்பு பண்ணோம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அவன் ஆக்குபை பண்ணுவான்.
இது வந்து ஆனா பரம்பரை பரம்பரையா இருக்கிற ஒரு உடன்படிக்கை.
ஆனா வந்து உம் உம்
ஒரு சில பேர் எனக்கு குழந்தை தந்தீங்கன்னா நான் அந்த குழந்தையை நான் உங்களுக்கே தர்றேன், உன்னைதான் அது வந்து சேவிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இதுட்ட சொல்லியிருப்பாங்க.
உம் உம் உம்
ஏதோ ஒரு விக்கிரகத்துல ஏதோ ஒரு பலிபீடத்து முன்னாடி நின்னு அவங்க அந்நிய பலிபீடத்து முன்னாடி நின்னு வாக்குறுதி கொடுத்திருப்பாங்க.
உம்
அப்ப அந்த அந்த உடன்படிக்கை வந்து அப்படியே ஃபாலோ ஆயிட்டே வரும்.
உம்
அதை நம்ம வந்து நம்ம தான் முறிச்சே ஆகணும்.
நம்ம நாமனால அதை வந்து நம்ம அறிக்கை பண்ணி முடிக்கும் போதுதான். ஏன்னா நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம் அந்நிய உடன்படிக்கை பத்தி எல்லாம். லாஸ்ட் இயர் கூட நம்ம நிறைய போட்டிருக்கோம். நீங்க வந்து பார்க்கல, இல்லை இப்பதான் நீங்க புதுசா பாக்குறீங்கன்னா தயவு செய்து அந்த வீடியோ எல்லாம் பார்த்து உங்களுக்கு சாம்பிள் உங்களுக்கு இருக்கும், அதை பார்த்து நீங்க வந்து அந்த உடன்படிக்கையெல்லாம் நீங்க முறிக்கும் போது மட்டும்தான் கம்ப்ளீட்டா நம்ம வெளிச்சத்தின் ஆளுகைக்கு நம்ம வர முடியும். ஏன்னா கொஞ்சோண்டு இருள் இருந்து கொஞ்சோண்டு கண்ட்ரோல் இருந்தாலும் அந்த கொஞ்சம் விஷயத்துல அவன் நம்மளை கண்ட்ரோல் பண்ணிட்டே தான் இருப்பான். நம்மள அறியாமையே நம்ம வந்து நம்ம ஏன் நம்மளால முடியல, ஏன் நம்மளால முடியலன்னு நினைச்சிட்டே இருப்போம். ஆனா வந்து நம்மளுடைய ஆளுகை வந்து அவன் கையில இருக்கும். இந்த தப்பை வந்து நம்ம இனிமே பண்ணாம இருந்து இந்த வீடியோ பாக்குற நீங்க எல்லாருமே இனி ஒரு நாட்கள்ல இன்னைக்கே கூட உட்கார்ந்து இருக்கிற இடத்துல உட்காந்து நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க. ஏதாச்சும் உடன்படிக்கை முறிக்காம இருந்துச்சுன்னா நீங்க தயவு செய்து அந்த முறிக்கும் போது இனி வெளிச்சத்தினுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம்.
இப்ப இல்ல என் பரம்பரையே கிறிஸ்தவ பரம்பரை தான் அப்படின்னு நீங்க இருந்தாலும் ஏதோ ஒரு இருள் உங்க வாழ்க்கையில வந்திருக்கலாம். ஆனா அந்த இருள் வந்து உங்க மேல ஒரு அதிகாரத்தை வந்து எடுத்துட்டு இருந்திருக்கலாம்.
கண்டிப்பா.
அப்ப நீங்களுமே இந்த விஷயத்த பண்ணுங்க. இப்ப நாங்க செஞ்சு காமிச்ச மாதிரி எந்தெந்த விஷயம்லாம் உங்க கண்ட்ரோலை மீறி போகுதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுடைய கண்ட்ரோலே கிடையாது நிச்சயமா. அப்ப நீங்க முழுசா இருள்ல இருந்து நீங்க வெளியே வரணும். ஒரு 70% நான் வந்துட்டேன், ஒரு 50% நான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி இல்லாம அந்த இருள்ல இருந்து நீங்க முழுசா கட்டாயி இப்படி கட்ட ஆகணும். நமக்கும் இருளுக்கும் இடையில எந்த கனெக்ஷன் இருந்தாலும்.
அதுக்கடுத்து உங்களை பைபிள் படிக்க முடியணும், உங்களால ஜெபம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் பண்ண முடியணும், வேதம் வாசிக்க முடியணும், போன் அடிக்ஷன்ல இருந்து விலக முடியணும், சண்டையில இருந்து நம்ம சமாதானமா மாற முடியணும். ஒரு டிராஸ்டிக் எப்படி சொல்ல, அது ஒரு சேஞ்ச் வந்து நம்ம பார்க்கலாம்.
ஆமா, அதனால நீங்க நிச்சயமா இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதங்களை செய்வார். இந்த வீடியோ அநேகர் நாங்க பிரயோஜனமா இருந்திருக்கோம் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, இதை பத்தி தெரியாதவங்க தெரிஞ்சு கொள்வாங்க. மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.